கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்தி பல காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த மார்க் எழுதின சுவிசேஷத்திலே பதினோராம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடந்து வரும்போது அத்தி மரத்தை பார்க்கிறார். அதிலே கனிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கிறார். அதை சபித்து போடுகிற ஒரு சூழ்நிலையை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதிலே நாம் பார்ப்போமானால் இந்த இருபது இருபத்தி ஓராவது வசனத்திலே இயேசு எருசலேமுக்கு வரும்போது எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கிறார். ஒருவேளை எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துவிட்டு பன்னெண்டு சீசர்களோடு கூட அவர் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகிறார். அப்படி வந்த வருகிற சமயத்தில் அவருக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒருவேளை இந்த அத்தி மரத்தை குறித்து நாம் சிந்திக்கும் போது, இதனுடைய நன்மைகளை குறித்து நாம் பார்க்கும்போது அநேக நன்மைகளை இந்த அத்திமரம் கொடுக்கிறதாக காணப்படுகிறது. முதலாவதாக இந்த அத்திமரம் என்ன நன்மைகளை கொடுக்கிறது? இந்த அத்திமரத்திலே இலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அத்திமரமாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக இது நிழல் தரக்கூடிய ஒரு அத்திமரமாக இருக்கிறது. மூன்றாவதாக இது சாலை ஓரங்களிலே நடக்கூடிய ஒரு மரமாக கருதப்படுகிறது. திராட்சை தோட்ட வரப்புகளிலே இருக்கக்கூடிய ஒரு மரமாக காணப்படுகிறது. இலை பார்வதற்கு ஏற்ற ஒரு மரமாக காணப்படுகிறது அருமையானவர்களே. நான்காவதாக இந்த அத்தி பழ அடைகளை அவர்கள் பரிசாக வழங்குவார்கள். ஆதாமும் ஏவாளும் அந்த ஏதேன் தோட்டத்திலே அத்தி இலைகளை தரித்திருந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் ஆதியாகமம் புஸ்தகத்திலே. ஒருவேளை இப்படிப்பட்ட அத்தி மரத்தை ஆண்டவர் ஏன் சபித்தார் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மார்க்கு பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்திலே அவர் அங்கே வரும்போது அவருக்கு பசி உண்டாயிற்று. பசியாகும் போது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை காண்கிறார். இலை மாத்திரம் இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை என்றவுடன் அதை சபித்து போடுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த அத்திமரத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒரு மூன்று காரியங்களை குறித்து நான் உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக இந்த அத்திமரம் ஒரு மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கற்றுத் தருகிறது. முதல் காரியம், அத்திமரம் நம்முடைய வாழ்க்கையில கற்பிக்கிற அத்திமரமாக இருக்கிறது. இதை கற்பிக்கிற அத்திமரத்தை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். முதலாவது நாம் பார்க்கும்போது அதை பேதுரு பார்த்து அதை நினைவு கூர்ந்து, ரபி, இதோ நீ சபித்த அத்திமரம் என்று சொல்லி காட்டுகிறான். அதற்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி பேதுருவிடத்திலே அவர் சொல்லுகிறார். இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லி அங்கே இயேசுவானவர் பேதுருவிடத்திலே சொல்லுகிறார். முதலாவதாக அந்த விசுவாசம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? கடுகு அளவு விதை அளவு விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தை குறித்து நாம் தியானிக்கும் போது அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். மத்தேயு பதினாலு இருபத்தி மூணு டு முப்பத்தி மூணுல நாம் பார்ப்போமானால் அங்கே பேதுரு தான் சந்தேகப்படுகிறார். ஆண்டவர் கடலிலே நடக்கிறார். ஆண்டவரை போல நானும் நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார் இந்த பேதுரு. ஆசைப்பட்ட அந்த பேதுரு நடக்கும்போது அங்கே காற்றும் கடலும் கொந்தளிக்கிறது. அது கொந்தளித்து காற்றும் கடலும் வீசி கொண்டிருக்கிறது. அதை பார்த்த உடனே பயந்து ஆண்டவர் அவன் அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறான். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், அற்ப விசுவாசியை நீ ஏன் சந்தேகப்பட்டாய்? ஒருவேளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற அவிவிசுவாசத்தை நீக்கும்படியாக நமக்கு இந்த அத்திமரத்தின் மூலமாக ஆண்டவர் கற்பிக்கிறார். அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாமல் லூக்கா பதினெட்டு நாற்பத்தி ரெண்டுல பார்க்கும்போது ஒரு பார்வையற்ற ஒரு குருடனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி அவர் அங்கே சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அத்தி மரத்தின் மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். நூற்றுக்கு அதிபதியுடைய வாழ்க்கையில அவருடைய விசுவாசத்தை குறித்து நாம் பார்ப்போமானால், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று சொல்லி அவர் விசுவாசிக்கிறார். அந்த ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொல்லி விசுவாசிக்கிறார். இப்படியாக அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா அல்லது அவிவிசுவாசத்தோடு இருக்கிறோமா? நம்முடைய அவிவிசுவாசம் நீங்கும்படியாக அத்திமரத்தின் மூலமாக நமக்கு கற்பிக்கிறார். இரண்டாவதாக, இந்த அத்திமரம் காண்பிக்கிற அத்திமரமாக இருக்கிறது. காண்பிக்கிற அத்திமரமாக இருக்கிறது. அதே மார்க்கு பதினோராம் அதிகாரத்திலே அந்த பதிமூன்றாவது வசனத்திலே இலைகள் உள்ள அத்திமரத்தை தூரத்திலே கண்டு, பாருங்கள், இந்த அத்திமரத்தில் இலைகள் மாத்திரம் இருக்கிறது, ஏதாயிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். ஆனால் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. எதை காண்பிக்கிறது? ஒரு கனியற்ற மரமாக, ஒரு பயனற்ற அத்திமரமாக இருக்கிறது. ஒருவேளை அந்த காலம் ஒரு அத்திப்பழ காலம் கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் ஏன் அதை சபித்தார்? இந்த அத்தி மரத்திலே அத்திப்பழம் வருவதற்கு முன்னதாகவே அத்தி இலைகள் மாத்திரம் நன்றாக துளிர்க்க ஆரம்பிக்குமாம். அப்படி அது துளிர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த வேளையிலே ஒரு சிறிய அளவிலான மொக்கு போன்ற ஒரு கனி ஒன்று தோன்றுமாம். அதற்கு ட்ரக்ஸ் என்று சொல்லுவார்களாம். அந்த கனியும் அதில் தென்படாத ஒரு சூழ்நிலை. ஒருவேளை அத்தி பழத்தை அவர் தேடவில்லை, ஏதாயிலும் உண்டா என்று சொல்லி அந்த மொட்டு போல இருக்கக்கூடிய அந்த டக்ஸ் என்ற சிறிய பழத்தை தேடி இருக்கிறார். அருமையானவர்களே, ஒருவேளை அதுவும் இல்லாத ஒரு கனியற்ற அத்தி மரமாக அது காட்சியளித்து கொண்டிருக்கிறது. அந்த பழம், அந்த பழத்தை குறித்து வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், அது ருசியாக இருக்காது, ஆனால் பசியை ஆற்றக்கூடிய ஒரு பழமாக கருதப்படுகிறது. ஒருவேளை இந்த அத்திமரம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு கனியற்ற வாழ்க்கையை காண்பிக்கிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வெளித்தோற்றத்திலே நாம் பச்சை பசையிலை போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் உள்ளே மாய்மாலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, பகட்டு நிறைந்த ஒரு வாழ்க்கை, பந்தா பண்ணுகிற ஒரு வாழ்க்கை, இப்படி அநேக மாய்மாலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்று டு ஐந்தாவது வசனத்துல நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மாயக்காரரை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். லூக்கா பதினெட்டு பதினொன்று டு பதினாலுல வாசிப்போமானால் பரிசேயனை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன சொல்லுகிறான்? நான் வாரத்துல ரெண்டு தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் கொடுக்கிறேன் என்று சொல்லி தனக்குள்ளே ஜெபம் செய்கிறான் இந்த பரிசேயன். ஒருவேளை இந்த அத்தி மரத்தை போலவே அவனும் பச்சை இலைகளை மாத்திரம் காண்பித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, ஆனால் கனியற்ற ஒரு வாழ்க்கை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது யோசித்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். அருமையானவர்களை, கனியற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது கனியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் கனியுள்ள ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் நம்முடைய வாழ்க்கையிலே. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அதே பகுதியில் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது வருஷ அதிகாரத்துல நாம் வாசிப்போமானால் ஆயக்காரனை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயக்காரன் தன்னுடைய கண்களை ஏறெடுக்க துணியாமல், ஹல்லேலூயா, தன்னுடைய கண்களை ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்து கொண்டு பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். அருமையானவர்களே, ஆனால் யார் நீதிமான்? இந்த ஆயக்காரன். ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில எதை காண்பித்து கொண்டிருக்கிறோம்? கலாத்தியர்ல நாம் வாசித்து பார்ப்போமானால் ஐந்து இருபத்தி நாலுல தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில அறைந்திருக்கிறார்கள் என்று. மாம்சத்தின் கிரியை என்ன? ஆவியின் காரியங்கள் என்ன? இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் நாம் பார்ப்போமானால் ஆவியின் கனியோ ஒன்பது கனி சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போ அந்த கனி நிறைந்த வாழ்க்கையை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் கனி நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது கனியற்ற ஒரு வாழ்க்கையை காண்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவதாக, இந்த அத்திமரம் நம்மை கண்டித்து உணர்த்துகிற அத்திமரமாக இருக்கிறது. இந்த அத்திமரம் எப்படி காட்சியளித்தது? கனிகள் இருக்கக்கூடிய மரத்தை போல ஒரு இயல்பான வாழ்க்கையை மறைத்து ஒரு போலியான வாழ்க்கையாக காட்சியளித்தது. ஒருவேளை அந்த யூதேயா தேச மக்களின் வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது, ஆவிக்குரிய நிலையை அது எடுத்து காட்டுகிற ஒரு மரமாக இருக்கிறது. இன்றைக்கும் அநேக நேரங்களிலே அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த அத்திமரத்தை போல கற்றுக் கொடுத்து கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில போலியான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்களாய் போய் கொண்டிருக்கிறோமா? அருமையானவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இது அத்திமரம் கண்டித்து நம்மை உணர்த்தி கொண்டிருக்கிறது. கண்டித்து நம்மை உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்டித்து நம்மை உணர்த்தி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பதிமூணாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல இதே அத்திமரம் அது திராட்சை தோட்டத்திலே நடப்பட்டிருக்கிறது. எதற்கு திராட்சை தோட்டத்திலே நடப்பட்டிருக்கிறது? அது தகுதி பெற்ற அத்திமரமாக நடப்பட்டிருக்கிறது. கல்வாரியிலே நம்மை ஆண்டவர் தகுதிப்படுத்தி இருக்கிறார். தகுதி பெற்ற அத்திமரம் தவறிவிட்டது கனி கொடுக்க. நாம் எப்படி இருக்கிறோம்? தகுதி பெற்ற அத்திமரமாக இருந்தாலும் கனி கொடுக்க தவறிவிட்டோம் என்று சொன்னால் நாம் ஆகாதவர்களாய் போய்விடுவோம். நாம் தகுதி பெற்ற அத்திமரமாய் இருப்போம் என்று சொன்னால் தவறாதபடிக்கு ஆண்டவருக்கு கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, தவறிவிட்ட அத்திமரம் தவணை காலத்தை, தருணத்தை பெற்றுக்கொள்ளுகிறது. அருமையானவர்களே, ஒருவேளை நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தை ஆண்டவர் நமக்கு ஒரு போனஸ் வருடமாக தந்திருக்கிறார். ஒருவேளை இந்த மரம் இந்த வருடமும் இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? தகுதி பெற்ற அத்திமரமாக இருக்கிறோமா? அல்லது தவறிவிட்ட அத்திமரமாக இருக்கிறோமா? அல்லது தவணை காலத்தை பெற்றுக்கொள்ளுகிற அத்திமரமாக இருக்கிறோமா? ஆண்டவர் நமக்கு ஒரு தவணை காலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மரம் இருக்கட்டும், இதற்கு களை கொத்தி எருப்போட்டு இதை பாதுகாத்து இதற்கு தண்ணீர் ஊற்றி இதற்கு நீர் பாய்ச்சி இதை காப்பாற்றுவோம் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது? நம்முடைய ஆவிக்குரிய நிலை எப்படி இருக்கிறது? நாம் நம்மை சுத்திகரித்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆலயத்தை சுத்திகரிக்கிறார். ஒருவேளை அவர் அன்பு நிறைந்த ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆனால் மார்க்கு பதினொன்று பதினைந்துல பார்ப்போமானால், இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி உபதேசித்தார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? கள்ளர் குகையாக இருக்கிறதா? அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாத மாதிரி இருக்கிறதா? நாம் நம்முடைய இருதயத்தை பாதுகாத்து கொள்வோம். ஒருவேளை நம்முடைய இருதயத்திலே முளைத்திருக்கிறதான தேவையில்லாத களைகளை பிடுங்குவதற்கும் அதை சுத்தப்படுத்துவதற்கும் அதை கழுவுவதற்கும் ஆண்டவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் மூன்று காரியங்களை இந்த நாளிலே இந்த அத்திமரத்தின் மூலமாக நம்மை உணர்த்துகிறார். கற்பிக்கிற அத்திமரமாக, காண்பிக்கிற அத்திமரமாக, கண்டித்து உணர்த்துகிற ஒரு அத்திமரமாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேசியிருக்கிறார். நாமும் இந்த அத்திமரத்தை போல ஒருவேளை பகட்டு வாழ்க்கை இல்லாதபடிக்கு அல்லது பச்சையை போல காண்பித்து கொள்ளாதபடிக்கு உண்மையாய் ஆண்டவருக்கு கனி கொடுக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் என்று சொன்னால் ஆண்டவர் இன்னும் அநேக காரியங்களை நம் மூலமாக அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். நாடு நகரமெல்லாம் சுற்றி அலைந்தார், நானே வழி வேறில்லை என பகர்ந்தார். நாடு நகரமெல்லாம் சுற்றி அலைந்தார், நானே வழி வேறில்லை என பகர்ந்தார். களைப்படைந்தார் அத்தி மரத்தைக் கண்டார், கனியற்றிருப்பதை கண்டு சபித்தார். களைப்படைந்தார் அத்தி மரத்தைக் கண்டார், கனியற்றிருப்பதை கண்டு சபித்தார். இரக்கமுள்ள அன்பின் பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்களும் உம்மிலே கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ ஏதாகிலும் அகப்படுமோ என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் விரும்புகிற கனியை மாத்திரம் கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவரீர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.